வணக்கம் மக்களே, welcome to U N Tech World channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரேஷன் கடைகளில் புதிதாக தேங்காய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்யப்படும் என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் மூலமாக இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் ஒரு லிட்டர் பாமாயிலானது இருபத்தைந்து ரூபாய்க்கு மானிய விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைந்தும் வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக ரேஷன் கடைகளில் தேங்காய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தஞ்சாவூரில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறாங்க. விவசாயிகள் தங்கள் உற்பத்தி செய்யும் நெல், கரும்பு, தேங்காயை மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்ற வேண்டும் என கூறிய அவர், சிறு குறு விவசாயிகள் அரசிடம் கடன் பெறாமல் வருமானத்தை சேமிக்கும் வகையில் உற்பத்தியை அதிகரித்து வருவாயை பெருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவில் இருபத்தி இரண்டு சதவீதம் பாமாயில் உற்பத்தி செய்யப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து அறுபது சதவீதம் இறக்குமதியும் செய்யப்படுகிறது. பாமாயிலுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கிறது. இருப்பினும் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெயை நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்தார். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். தமிழக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்யப்படும் என்று டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.